<laughs> அப்படியா? அப்படியா நடந்துச்சு? ஆமா, சரியான comedy தெரியுமா, அப்படிதான் நடந்துச்சு. ஐயோ, என்னால சிரிப்பை அடக்கவே முடியல சுஜி. எனக்கும் தான் கடுமையான சிரிப்பாயிட்டு தெரியுமா.
ஏய், எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டே இருக்கீங்க? எரிச்சலா இருக்கு. என்ன விஷயம்? ஒண்ணு சொல்லிட்டு சிரிங்க, இல்லனா சிரிக்காதீங்க.
பூமாரி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ, என்ன அசோக் சொல்லு.
ஆமாம், இன்னைக்கு நீங்கள் பஸ் ஏற நின்னீங்கல்ல, அப்போ தீபி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக சேராயிட்டோ?
ஆ ஆ உன்கிட்ட யார் சொன்னா?
இல்லை, நான் வரையில அந்த ரெண்டு பிள்ளைங்களும் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்ததுங்க. அப்போ என்கிட்ட தான் சொல்லுச்சுங்க. அதான் உன்கிட்ட கேட்க நீ வந்தோனே.
ஐயோ, அவங்களுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியலையே.
அதான் எனக்கும் தெரியல, யாரோ சொல்லியிருப்பாங்க போல.
அங்கதான் யாருமே இல்லையா. நான் தீபி டீச்சர் மூணு பேர் தான் இருந்தோம். நாங்க மூணு பேரும் இப்பதான் வர்றோம் ஸ்கூலுக்குள்ள. அப்படி இருக்கையில யாரு சொல்லிக்க முடியும்?
ஒருவேளை அவங்க யாராச்சும் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு நின்றுருப்பாங்களோ?
இல்லையே அசோக், யாருமே இல்லையே. அப்போ
அப்போ என்னன்னு தெரியலையா?
தீபி வேற பாத்ரூம் போயிருக்கா. அவ வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ ரொம்ப வருத்தப்படுவா. அவ Dress ஃபுல்லா சேராச்சு தெரியுமா, அப்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அவளுக்கு.
என்ன, தீபி Dress ஃபுல்லா ஷேர் ஆயிட்டா?
ஆமா, நீ யாருக்கிட்டையும் சொல்லாத என்ன, அவ Dress ஃபுல்லா சேர் ஆயிட்டு. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் கழுவிட்டு வந்தோம்.
ஐயோ பாவமே, தீபியோட பிறந்தநாள் Dress அப்படி ஆயிடுச்சோ?
ஆமா, அவ ரொம்ப வருத்தப்பட்டா.
ச்சே பாவமே, இப்படி ஆயிடுச்சே என் ஃப்ரெண்டோட Dress. நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. ஐயோ பாவம் தீபி.
அதெல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. Dress இப்போ அழகாவே ஆயிடுச்சு. கரை எதுவும் இல்லாம நாங்க எல்லாத்தையும் கழுவியாச்சு.
ஓ அப்படியா, எல்லாத்தையும் கழுவிக்கிட்டீங்களோ?
ஆமா அசோக். அதோ பாரு. ஏய் இங்க பாரு ஐஷு, எல்லாரும் பிறந்தநாள் Dress போட்டு வந்து கேள்விப்பட்டிருக்க, சாரி Dress போட்டு வந்து கேள்விப்பட்டிருக்கியா? இங்க பாத்தில
என்ன சாரி Dress? நான் என்ன சாரி Dress உடுத்திட்டு வந்திருக்கேன்? லெஹங்கா தானே போட்டு வந்திருக்கேன். உன் கண்ணு என்ன குருடா?
உன் காது என்ன செவிடா? நான் ஒன்னும் சாரி ட்ரெஸ்ன்னு சொல்லல, சாரு சாரு சகதி ட்ரெஸ்ன்னு சொன்னேன்.
என்ன சகதி Dress? உனக்கு யார் சொன்னாது? தீபி பூமாரி தான் சொன்னா என்கிட்ட. என்ன உன் Dress ஃபுல்லா சகதி ஆயிட்டோ?
ஏய் நான் எப்ப சொன்னேன்?
என்ன பூமாரி, சரியான ஆளுதான். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ ரொம்ப நல்லவன் நினைச்சேன், இப்பதானே தெரியுது சரியான ஆளுதான் நீ. எனக்கு முன்னாடி வந்து நான் பாத்ரூம் போற நேரத்துல பார்த்து எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லியிருக்கேன் என்ன?
ஆஹா இல்ல, நான் யார்கிட்டயும் சொல்லல தீபி. ஏய் மீனு, உன்கிட்ட மட்டும் தானே சொன்னேன், வேற யார்கிட்டயாவது நானா சொன்னேன்?
அதான் என்கிட்ட சொன்னீல, வேற என்னவா? ஐயோ பாவமே, அவ குழந்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை கூட்டிட்டு வந்திருக்கா. அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட எதுக்கு சொன்னியா?
தீபி தீபி, இவ சொல்றதெல்லாம் போய் நம்பாத. நான் சொல்றதுக்கு முன்னாடியே சுஜியும் ஆயிஷுவும் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? நீ வேணா அசோக் கிட்ட கேட்டு பாரு.
சும்மா நிறுத்துறியா? அசோக் என்ன உனக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுவான், எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? அவன் உன் ஃப்ரெண்டு, உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவான், தெரியுமே நல்லாவே. உன்னால தான் இப்படி எல்லாம் ஆச்சு.
இல்ல தீபி.
ஏ தீபி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க போல.
அது எப்படி இவங்க ரெண்டு பேர்கிட்ட யாரோ சொல்லிருப்பாங்கங்கற? நாங்க மட்டும் தான் பஸ்ல ஏறி வந்தோமா, வேற யாருமே அந்த ஸ்டாப்ல இல்ல. அப்புறம் எப்படி தெரியுமா?
அதான் உன் ட்ரெஸ் சேர் ஆயிட்டல, அப்புறம் என்னவா? ரொம்ப ஓவரா பண்ணாத. என்ன பர்த்டே என் பர்த்டே.
இங்க பாரு, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
என்ன சாரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டு ரொம்ப ஓவரா பேசுற? ஏய் இங்க பாருடி, சாரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்து இவளுக்கு ஒரு பேச்சு வேற.
தீபி ப்ளீஸ் அழுவாத. இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள் அதுமா எவ்வளவு வேணா அழுவ தெரியுமா? அங்க வச்சு ஒரு அழுவியாச்சு, இப்ப ஸ்கூலுக்கு வந்து ஒரு அழ வச்சிட்டீல. இங்க பாரு பூமாரி, இனி நீ என்கிட்ட பேசவே கூடாது பாத்துக்கோ. நான் நான் பாத்ரூம் போறதுல பார்த்து நீ எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிருக்க, என்ன என் ஃப்ரெண்டு கிட்ட நீ சொல்லிருக்க, அவ தான் சொல்றாள. ஆமா, இவ தான் என்கிட்ட சொன்னா.
சே, ஏன் இப்படி பொய் சொல்ற? நீ என்கிட்ட சொல்லி தானே கேட்ட, அதுக்கு தான் நான் ஆமான்னு தானே சொன்னேன்.
அதான் ஆமான்னு சொன்னீல, அப்புறம் என்னவா?
சே, எப்படி இருக்கீங்கப்பா நீங்கெல்லாம்? அறிவே இல்ல கொஞ்சம் கூட. நான் யார்கிட்டயும் சொல்ல கிடையாது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் இங்க வரையில இந்த ரெண்டு பிள்ளைங்களும் பேசி சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஏய் சுஜி, யார் உன்கிட்ட சொன்னா ஒழுங்கா சொல்லு.
என்ன தீபி, என்கிட்ட யார் சொன்னான்னு உனக்கு தெரியணுமோ?
ஒழுங்கா சொல்லிடு பாத்துக்கோ.
இங்க பாரு, இந்த மிரட்டலுக்குலாம் நான் இது கிடையாது பத்துக்கோ, சொல்ல முடியாது. என்ன செய்வியா?
என்ன உனக்கு திமிரு பிடிச்சிடுச்சோ?
உனக்கு தான் திமிர் பிடிச்சிருக்கு.
ஒழுங்கினத்துக்கு பெஸ்ட் எடுத்துக்காட்டு லெவன்த் பி பிள்ளைங்க தான். எப்போ பாரு பேச்சு தான் நடக்குதுங்க கிளாஸ்ல. இப்பதான் கிளாஸ் ரூம்ல வந்து நுழையிறேன், அதுக்குள்ள உங்க கிளாஸ் சவுண்ட் வெளியே வர கேக்கு. ஏய் தீபி, நீ எதுக்கு நிக்கிற?
டீச்சர், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
பர்த்டேயா? அதுக்கு எதுக்கு அழுதுட்டு நிக்கிற?
டீச்சர், அவ Dress ஃபுல்லா இன்னைக்கு சகதி ஆயிட்டு போல, அதான் அழறா.
ஏய், அது எதுக்கு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க? ஆமா டீச்சர், இந்த ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப அவளை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டே இருக்காங்க, அதான் அவ அழுறா.
டீச்சர், எல்லாத்துக்கும் காரணம் பூமாரி தான் டீச்சர். அவ தான் என் கூட வந்தா, அவ தான் கிளாஸ் ஃபுல்லா வந்து சொல்லி விட்டுருக்கா.
என்ன பூமாரி இதெல்லாம்? ஐயோ டீச்சர், இல்ல டீச்சர், நான் யார்கிட்டயும் சொல்லல. நான் வரையில அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க.
ஆமா டீச்சர், பூமாரி வரையில அந்த ரெண்டு பிள்ளைங்களும் சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க. நான் கேட்டது கூட அவ Dress ஃபுல்லாக சேர் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் பூமாரி வரவே இல்லை.
என்ன இது இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கிளாஸ் டீச்சர் இன்னும் வரல, கொஞ்சமாவது பொறுப்பு வேணாம். கிளாஸுக்கு லீடர் இன்னும் வைக்கலையா? ஆஹா இல்ல டீச்சர், இனிமே தான் வைக்க. அது சரி, உருப்பட்டுரும். அப்போ கிளாஸுக்கு லீடர் இல்லாம தான் இந்த ஆட்டமா? தீபி, போய் இடத்துல போய் உட்காரு.
டீச்சர், நான் வீட்டுக்கு போட்டுமா?
ஏன் தீபி, என்னாச்சு?
டீச்சர், எனக்கு இங்க இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல டீச்சர். நான் வீட்டுக்கு போகணும் போல இருக்கு எனக்கு. என் Dress எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த Dress கொண்டு எங்கேயாச்சும் போட போறேன் நான்.
இங்க பாரு தீபி, அந்த ட்ரெஸ்ல கரை ஒண்ணும் தெரியவே இல்லையே. அடுத்தவங்க கிண்டல் பண்றாங்கன்னு Dress வேணான்னு போடுவியா நீ? லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு, இன்னும் சின்ன குழந்தை மாதிரி இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்க. சாக்லேட்லாம் கொண்டு வந்தியா எப்படி?
ஆமா டீச்சர், எங்க அம்மா எல்லாமே தந்து தான் விட்டாங்க. இந்த பூமாரியால தான் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
அவ தான் சொல்லலன்கள்ல, அப்புறம் ஏன் அவளே திட்டிட்டு இருக்க?
இல்ல டீச்சர், அவ நடிக்கா.
சரி, அப்ப அசோக்கும் நடிக்காங்கறியா?
ம் ஆமா டீச்சர், ஏன்னா அசோக் அவ ஃப்ரெண்ட் இல்ல, அதான்.
சரி விடு, ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் மாத்த வேணாம், நல்லா தான் இருக்கு.
டீச்சர், எங்க கிட்ட எல்லாம் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிருங்க டீச்சர், அப்புறம் சேர ஸ்மெல்லாம் வரும்.
டீச்சர் நான் வீட்டுக்கே போறேன். ஏய் சும்மா இருக்க மாட்டேன். என்ன ரொம்ப ஓவரா வாய் நீளுது. டீச்சர் பாவம் டீச்சர், அப்ப இருந்து கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க அந்த ரெண்டு பேரும். கொஞ்சம் சொல்லி வைங்க டீச்சர், இல்லைன்னா ரொம்ப ஓவரா கத்திட்டே இருக்குதுங்க. இங்க பாருங்க, கிளாஸ்ல யாரையும் இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது, அது பெரிய தப்பு இல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாதா?
டீச்சர் நாங்கள் யாரையுமே கிண்டலே பண்ண கிடையாது. அவ தான் தேவையில்லாமல் எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, அதான் நாங்களும் திருப்பி கிண்டல் பண்ணோம்.
நீ சுஜி தானே, தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது கிளாஸ்ல. நீ தானே இவ்வளோ நாளா லீடரா இருந்த, இன்னைக்கு ஒரு நாளும் நீயே வந்து லீடரா நில்லு. அதுக்கப்புறம் உங்க புது டீச்சர் வந்து யாரை வைக்கிறாங்களோ அவங்கள வச்சுக்கிடட்டும். இந்த கிளாஸுக்கு எத்தனை மிஸ் தான் மாற போதோ தெரியல. வர்றவங்கெல்லாம் நீங்க தான் துரத்தி விடுறீங்களா இல்ல அந்த மிஸ்ஸுகளே போயிடுறாங்களான்னு தெரியல. நான் இருந்தவரை கிளாஸை ஃபிங்கர் டிப்ல வச்சிருந்தேன், இப்போ பேரு எத்தனை மிஸ் மாறுதுன்ட்டு. டீச்சர் நான் வீட்டுக்கு போட்டுமா? என்ன தீபி வேணான்னு சொல்றேன்ல, போய் இடத்துல போய் உட்காரு போ. எல்லாருக்கும் சாக்லேட் எடுத்து கொடு. இன்னைக்கு டேயே நல்லா ஸ்பெண்ட் பண்ணு, புரியுதா? டீச்சர் எங்க அம்மா எல்லாரையும் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டாங்க ஈவினிங் போல பார்ட்டிக்கு. ஆனா இவங்க எல்லாரும் என்னை இப்படி சொல்றாங்க, அதனால நான் யாரையும் கூப்பிடல டீச்சர். நீங்க மட்டும் வர்றீங்களா? ஈவினிங் பார்ட்டிக்கா? சரி வர்றேன், போ போய் இடத்துல உட்காரு. அத மாதிரி எல்லாத்தையும் இன்வைட் பண்ணு, புரியுதா? இல்ல டீச்சர், நான் யாரையும் இன்வைட் பண்ண மாட்டேன், ஏன்னா அவங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படிதான் இருப்பாங்க, அப்புறமா சேர்ந்துக்கிடுவாங்க அதானே. ஏய் சுஜி தானே நீ? வேற யாரு? ஐஷு. ரெண்டு பேரும் எதுக்கு கிண்டல் பண்றீங்க? ரெண்டு பேரும் அவ கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகுங்க, அப்பதான் சாக்லேட் தருவா, ஈவினிங் பார்ட்டிக்கு போலாம், புரியுதா?
ஆ சரி டீச்சர், அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுறோம்.
சரி அப்ப அமைதியா இருங்க. அப்ப இனிமே என்ன கிண்டல் பண்ண மாட்டீல்ல?
ஆஹா கிண்டல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று தெரியா, அதை மட்டும் செய்.
என்ன?
நீ எப்போவும் என்கிட்ட தானே உட்காருவ, இன்னைக்கு மட்டும் உட்காராத ப்ளீஸ். எனக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது, நீ கொஞ்சம் தள்ளியே போய் உட்காரு.
சரி நீனும் உன்கிட்ட உட்காரவானா? ம் வா, என்கிட்ட உட்காரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ அழாத ப்ளீஸ், உன்னை பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு உன் பர்த்டே வேற, நீ அழறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு தீபி. சரி அழாத, ஈவினிங் பார்ட்டில வேற Dress தானே, நல்லா கலக்கிடுவோம் என்ன?
தீபி ஹாப்பி பர்த்டே.
உன் பர்த்டே யாராச்சும் கேட்டாங்களா? உன் வேலை பார்த்துட்டு இரு சரியா? இங்க பாரு, இனி பூமாரி கூட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு வையேன், உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன ஆச்சு, ஏன் மேல ஏன் இப்படி கோவப்படுறியா?
அப்படிதான் கோவப்படுவேன். நீ இனிமே என்கிட்ட பேசக்கூடாது. டீச்சர் கேட்டதுக்கு நீ போய் தானே சொன்ன, நீ என்கிட்ட பேசின அவ்வளவுதான். நாங்க உண்மைதான் சொல்றோம் சரியா? நீ தான் எங்களை தேவையில்லாம தப்பா நினைக்கிற. ஒரு நாள் உண்மை உனக்கே புரியும், அப்ப தெரியும் நாங்க யாருன்ட்டு. அப்ப நீ அவனை இன்வைட் பண்ணலையோ பார்ட்டிக்கு? அவனை எதுக்கு நான் இன்வைட் பண்ணணுமா? இங்க பாரு, எங்க வீட்டு பார்ட்டிக்கு நீ வரக்கூடாது சொல்லிட்டேன். நீ யாரு சொல்றது வரக்கூடாதுட்டு? அசோக், நீ கண்டிப்பா பார்ட்டிக்கு வரணும். எங்க சித்தி எல்லாரையும் தான் கூப்பிட சொல்லியிருக்காங்க, இவன் நினைச்ச ஆளை மட்டும் கூப்பிட சொல்லல.
விடு பூமாரி, சண்டை போடாத.
நீ உண்மையில எனக்கு ஃப்ரெண்டா இருந்தா நீ வர்ற. இவ அங்க வச்சு உன்னை ஏதாவது இன்சல்ட் பண்ண நான் பாத்துக்கறேன், நீ வா.
சரி பாப்போம், விடு. நீங்க ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கிட்டுறீங்க அதுக்கு?
இங்க பாரு, வந்தான் வை, அவ்வளவுதான். அவ வருவா, என்ன செய்வ? அவ வரக்கூடாது, அது என் வீடு, இது என் இஷ்டம். அதுக்கு மீறி நீ ஏதாவது சொன்னன் வை, நான் டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவேன் உன்னை. மூஞ்சி பேரு மூஞ்ச.